தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக விளங்கிய vijay அரசியலுக்கு சென்றுள்ள நிலையில் அவர் இடத்தை நிச்சயம் பிடிப்பார் என sivakarthikeyan மீது சினிமா துறையினர் நம்பிக்கை வைத்து இருந்தனர். மேலும் அனைவரையும் அனுசரித்து செல்வதிலும் சிறப்பான கதைக்களம் தேர்விலும் சிவா தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டார். ஒரு காலத்தில் முன்னணி நடிகைகள் பலரும் சிவகார்த்திகேயனுடன் நடிக்க வேண்டுமா என யோசித்த காலத்தை மாற்றி இப்போது அவருடன் நடிக்க பலரும் காத்திருக்கின்றனர். இவையெல்லாம் ஒருபுறம் என்றாலும் சமீபத்தில் sivakarthikeyan மற்றும் அவரை சுற்றி நடக்கும் விஷயங்கள் பலவும் சினிமா வட்டாரத்தில் ஒரு புது செய்தியை கொண்டு வந்திருக்கிறது. அரசியல் கட்சிகள் தேர்தலில் வரும்போது மக்களை சந்திக்கவும் அவர்கள் தங்கள் நரேஷன் வலையில் வைக்கவும் பல வழிமுறைகளை பயன்படுத்தி வருகின்றனர். அது செய்தி நிறுவனங்கள் மட்டுமில்லாமல் சினிமா பிரபலங்களையும் பயன்படுத்துவார்கள். இந்த சூழலில்தான் விரைவில் தமிழக சட்டமன்றம் தேர்தலை சந்திக்க இருக்கிறது. தற்போது ஆட்சியில் உள்ள திமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு வலுவான காரணம் வேண்டும். முன்பு போல் மோடி எதிர்ப்பை அரசியல் சொல்லி செய்ய முடியாது. ஏனென்றால் annamalai மோடி எதிர்ப்பை உருவாக்கிய திமுக வியூகங்களை எல்லாம் உடைத்து சென்று விட்டார். இந்த சூழலில்தான் திமுக இந்தி எதிர்ப்பு என்ற திட்டத்தை மையமாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க வியூகம் வகுத்து மெல்ல மெல்ல மக்களிடம் கொண்டு சேர்த்து வருகிறது. அதன் முக்கியமான பகுதிதான் சிவா நடித்துள்ள பராசக்தி திரைப்படம் என்கின்றன விவரம் அறிந்த வட்டாரங்கள். T N news twenty போருக்கு கிடைத்துள்ள எக்ஸ்க்ளூசிவ் தகவல் படி பராசக்தி திரைப்படம் தயாரித்துள்ள நோக்கம் அதனை ஆகாஷ் எனப்படும் கருணாநிதி குடும்பத்தினர் தயாரித்தது, அதனை udhayanithi ஸ்டாலின் அங்கம் வகித்த ரெட் ஜெயண்ட் நிறுவனம் விநியோகம் செய்வது என பல முடிச்சுக்கள் ஒன்றுடன் ஒன்று கனெக்ட் ஆகி இருக்கின்றன. எனவே இந்த திரைப்படம் முழுவதும் கணக்கில் வராத பணம் மூலம் தயார் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறைக்கு பல்வேறு ஆவணங்கள் கிடைத்துள்ளன. மேலும் இந்த படத்தில் கொடுக்கப்பட்ட சம்பள விவரம் உள்ளிட்டவையும் கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் விரைவில் sivakarthikeyan அமலாக்கத்துறை விசாரணைக்கு அழைக்கப்பட இருப்பதாகவும் விவரம் அறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. தற்போது இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஆகாஷ் வீட்டில் வருமான வரித்துறை முழுமையாக சோதனை நடத்தியது. இதன்படி விரைவில் சம்மன் அனுப்பப்பட்டு ஆகாஷ் அவரது குடும்பத்தினர் விசாரணைக்கு அழைக்கப்பட இருக்கிறார்கள். இது ஒரு புறம் என்றால் தமிழகத்தை பொறுத்தவரை கீழிருந்து மேலே வந்த ஒரு நடிகரை மக்கள் எப்போதும் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்வார்கள். ஆனால் அவர்கள் அரசியல் கட்சிகளின் ஊதுகுழலாக மாறும் பொழுது மக்கள் வெறுத்து சென்று விடுவார்கள். இதுதான் தமிழகத்தின் கள நிலவரம். அதற்கு உதாரணம் நடிகர்கள் வடிவேலு மற்றும் சூர்யா. இந்த வரிசையில் திமுகவின் அஜெண்டாவிற்கு sivakarthikeyan இரையானது மட்டுமில்லாமல் அவரது சினிமா வாய்ப்புகளை வரும் காலத்தில் நிச்சயம் இழக்கப் போகிறார். இதனால் லாபம் திமுகவிற்கு, நஷ்டம் சிவகார்த்திகேயனுக்கு என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். விரைவில் குஷ்குமார் சாலை நுங்கம்பாக்கம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சிவகார்த்திகேயனை பார்க்கலாம் என்பதை மட்டும் இங்கு உறுதிப்படுத்துகிறது T N news twenty four.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.